எல்லாருமே நீங்கள் 1 கோடி ரூபாய் வந்து சேர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க. 20 வருஷம் கழித்து 1 கோடியோட மதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பேசிக்காக வந்து இன்ஃப்ளேஷன்னால் 1 கோடி 20 வருஷம் கழித்து இன்னைக்கோட மதிப்புக்கு அன்னைக்கு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடியோட மதிப்பு ஒரு 20 வருஷம் கழித்து 20லேருந்து 25 லட்சம் ரூபாயில் இருக்கும். அதாவது இன்னிய மதிப்பு ஆஃப் 20-25 லேக்ஸ் வந்து 20 வருஷம் கழித்து நீங்கள் 1 கோடி ரூபாய் வச்சுருந்தீங்கன்னா இன்னியோட மதிப்புக்கு ஆல்மோஸ்ட் 20லேருந்து 25 லட்ச ரூபா இருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷனோட இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1 கோடி ரூபாய் இருந்ததுன்னா இன்றைக்கி அது வந்து 1 கோடி ரூபாயை விட அதிகமான மதிப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இம்பேக்ட் இருக்கும். அதை தான் அவர் வந்து கேட்குறாரு. ஸோ ஈஸியாக வந்து 4 to 5 times வந்து கம்மியாக தான் இருக்கும் வேல்யூ வைஸ். அப்புறம் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா குவான்ட் ஸ்மால் கேப் ஃபண்டில் போட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்து பராக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் போட்டிருக்காரு. இதை வந்து அவர் ஆக்சுவலாக வந்து டைரெக்டாக பண்ணணும்னு எதிர்பார்த்து பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அவங்க ஹேண்டில் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெகுலரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் எனக்கு பெரிய நஷ்டம் வந்துருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக நீங்கள் டேரெக்ட்டுக்கும் ரெகுலருக்கும் பெரிய நஷ்டம் இருக்காது. முதல்ல டேரெக்ட்னா நீங்களாக போய் செஞ்சால் தான் அது டேரெக்ட். நீங்கள் யாரோடைய ஹெல்ப்பையோ எடுத்து அவங்களுடைய சர்வீசஸை யூஸ் பண்ணிங்கன்னா நேச்சுரலாக அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும். அதுதான் ரெகுலருக்கும் டேரெக்ட்டுக்கும் உண்டான வித்தியாசம். அதில் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வருமானா பெரிய நஷ்டம் வராது. உங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற சர்வீஸ் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 0.5லேருந்து 0.7%க்குள்ளே இருக்கும். அது வந்து பெரிய சார்ஜுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுடைய சர்வீசஸை யூஸ் பண்ணாமல் நீங்களே வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ். பட் பெரிய அளவில் உங்களுக்கு நஷ்டம் வருமானா அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது. அடுத்து இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் வந்து வெளிநாட்டில் படிக்க போகிறேன், எனக்கு வந்து அதுக்கு கிட்டத்தட்ட இந்த $70,000 அளவுக்கு வந்து செலவாகும். இப்போ நான் அதை வந்து டேரெக்டாக என்கிட்ட அந்த பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்து டேரெக்டாக பே பண்ணி நான் என்னோடய மாஸ்டர்ஸை படிக்க முடியும், இல்லைனா அதை இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து நான் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஐடியலி நீங்கள் வந்து பணத்தை வந்து படிப்புக்காக சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து உங்களுடைய படிப்பு, அதாவது 4 வருஷமோ இல்லை 5 வருஷமோ இருக்குன்னு வச்சுப்போம், இல்லை 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் மாஸ்டர்ஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த டைம் ஃப்ரேமுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது. அதுவே நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக போகிறீங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து ஈஸியாக ஒரு 10-20 வருஷம் என்னால் வந்து தொடாமல் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஒன்று அதை சிஸ்டமேட்டிக் விட்ராயலாக பண்ணலாம், இல்லைனா அதை வந்து இன்னும் நல்லா வளர விட்டுட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சோ கூட நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கின கடனுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் வந்து உங்களுக்கு அந்த மொரட்டோரியம் பீரியடுன்னு வரும். இன்கேஸ் நீங்கள் எஜுகேஷன் லோன் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ஸோ அதனால் டைம் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து SWP எடுக்கணுமான்றதை நீங்கள் யோசிக்கணும். அதுக்கு உண்டான வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்னன்றதை பார்த்து அது உங்களுக்கு சூட் ஆகுமான்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த டிசிஷன் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஃபண்டில் ஒரு இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. Nippon small cap fund, Quantum small cap fund, Parag Parikh index fund, Axis mid cap fund, அதுக்கப்புறம் SBI next 50 fund அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாவாக வந்து ஒருத்தர் வந்து SIP போட்டுட்ருக்காரு. இது வந்து லாங் டேர்முக்கு வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அவரால் மினிமம் 6 வருஷம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஃபண்ட்ஸ் தான், இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்மால் கேப் ஃபண்டு வச்சுருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிட் கேப் ஃபண்டும், அப்புறம் 2 லாங் மீனிங் லார்ஜ் கேப் ஃபண்டும் வச்சுருக்கீங்க. ஸோ அப்படின்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ ஓரளவுக்கு வந்து டீரிஸ்ட், அதாவது நல்ல டைவர்சிஃபைட் அண்ட் டீரிஸ்ட் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபண்ட் செலெக்ஷன் ரீசனபிளி குட் தான். நீங்கள் வந்து இதை நீங்கள் 6 வருஷன்றதுக்கு பதிலாக 10 வருஷமாக கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, மார்க்கெட் வந்து 10லேருந்து 20% இறங்கும் போது நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை வந்து எப்போ அந்த மாதிரி வரும் அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் வருமா, எப்போ வரும்ன்றது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் ஐடியலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறத விட நீங்கள் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகிறது வந்து பெட்டர். உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு லம்சம் தொகை இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக நீங்கள் வந்து 3 மாதமோ இல்லை 6 மாதமோ இல்லை 1 வருஷமோ நீங்கள் ஸ்டாகர் பண்ணி பண்ணுறது பெட்டர். நடுவில் அடுத்த 6 மாதத்துலையோ இல்லை 1 வருஷத்துலையோ மார்க்கெட் உங்களுக்கு என்டர் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுன்னா அந்த டைமில் வந்து கூட நீங்கள் வந்து அடிஷ்னலாக வந்து நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ட்ராட்டஜி would be better. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணுறதை விட இன்வெஸ்ட் பண்ணாமல் வெயிட் பண்ணுறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து மார்க்கெட் கரெக்ட் பண்ணணும், அதுவும் 10% கரெக்ட் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணணும், 20% கரெக்ட் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப ரிஜிடாக இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுத்து அதை ஸ்டாகர் பண்ணி பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு ஆப்டிமல் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணியிருப்பீங்க, மோஸ்ட்லி அதை வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருப்பீங்க, எதர் சேவிங்ஸாவோ இல்லை எப்படியாவோ வச்சுருப்பீங்க. அப்போ உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 7-7.5%க்கு மேலே இருக்காது. டேக்ஸ் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5-6% தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு 5-6% பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு 15-20% க்ரோத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஈவன் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட் இறங்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபராக பண்ணுறனால நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பெட்டரான ரிட்டர்ன்ஸை தான் சம்பாதிப்பீங்க over long period of time. அதனால் மார்க்கெட் எப்போ கரெக்ட் பண்ணுன்றது வந்து it's always a very tough question to answer. So அதனால் வந்து மார்க்கெட்டை வந்து ரொம்ப ப்ரெடிக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்காம கீழே நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம எதிர்பார்க்காத டைமில் கூட மார்க்கெட் கீழே இறங்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் அடிஷ்னலாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டிசிஷன் எடுக்கலாம். அடுத்து இன்னொரு நேயர் வந்து ஐசிஐசிஐயோட குவாண்ட் ஃபண்டில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ இந்த குவாண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி. அதாவது வந்து இந்த நிறைய ஃபில்டர்ஸ் எல்லாம் வச்சு வந்து ஸ்டாக்ஸை வந்து பிக்கப் பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஆல்கோ பேஸ்டு இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆல்கோவில் ட்ரேடிங்கும் பண்ணலாம், ஆல்கோவில் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்கும் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு புது டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான் வந்து இந்த குவான்ட் பேஸ்ட் இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்மில் நல்லாயிருக்கும். உங்களுடைய டைம் ஃப்ரேம் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஃபண்டில் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ குவான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் அதை.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.